வணக்கம். 2016 நவம்பர் மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் நடைபெறும் என்ற கிரக நிலைகளை இம்மாதம் நாம் ஆராய்கின்ற பொழுது, உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான், உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திலே சனி பகவான், 5ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான், 6ஆம் இடத்திலே கேது பகவான், 12ஆம் இடத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்வது ஓரளவு நற்பலன் என்று தான் சொல்ல வேண்டும். குரு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்டிற்கும் 7ஆம் வீட்டிற்கும் அதிபதியாகி அவர் உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் செய்வது இதுவரை நடைபெறாமல் தள்ளிப்போன சுபகாரியங்கள், திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடந்தேறுவதற்கான வாய்ப்புகள் இம்மாதங்களிலே உருவாகும். அதே சமயத்தில் குரு 4ஆம் வீட்டிற்கும் 7ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் அவர் உங்களுடைய ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே உடல் ஆரோக்கியத்தில் உடம்பிலே நோய் எதிர்ப்பு சக்தி குறையக்கூடிய காலங்களும் இம்மாதங்களிலே உண்டு. அதே சமயத்தில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே நீங்கள் பணப்புழக்கங்கள் சரளமாக இருந்து வரும். எல்லாவற்றுக்கும் மேலாக சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்வது நற்பலன் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் வீட்டிற்கும் 6ஆம் வீட்டிற்கும் அதிபதியான சனி 3ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்வது நீங்கள் வேலையில் ஏற்படும் முன்னேற்றத்தையும் அதனால் புதிய விஷயங்கள் புதிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுவதையும் இக்காலங்களிலே காட்டும். 3ஆம் இடம் நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக வந்து சேரும். உங்களுடைய சகோதர சகோதரர்களால் நன்மை ஏற்படும். அவர்களுக்கு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். இதுவரை வேலை கிடைக்காத உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். அதே சமயத்தில் 3ஆம் இடம் இல்நாசை சொல்லுவதால் நெருங்கிய உறவினர்களால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். குடும்பத்தில் ஒரு புது வரவு இம்மாதங்களிலே வந்து சேரும். அதே சமயத்தில் சனி பகவான் 5ஆம் வீட்டுக்கும் 6ஆம் வீட்டுக்கும் அதிபதி ஆவதால் 5ஆம் இடம் வேலையிலே கவனமாக இருத்தல் வேண்டும். அவசரப்பட்டு பார்க்கும் வேலையை விடுவதோ வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுவதோ இம்மாதத்தில் யோசித்து செயல்படுதல் வேண்டும். அடிக்கடி லீவு போட வேண்டிய சூழ்நிலைகள் இக்காலங்களில் அமைவதால் தேவையற்ற லீவு போடுவதை தவிர்த்தல் நலம். அதே சமயத்திலே கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலங்கள் வேலையில் முன்னேற்றமும் உத்தியோகத்தில் உயர்வும் ஊதிய உயர்வும் ஒரு சிலருக்கு அமையும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்வது வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பும் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் நமக்கு சாதகமாகவும் அமையும். மேலும் கேது பகவான் 6ஆம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே எதிர்பாராத விதமாக வேலையில் முன்னேற்றமும் அதன் காரணமாக ஆன்சைட் செல்வதற்கான சந்தர்ப்பமும் ஒரு சிலருக்கு அமையும். 5ஆம் இடத்திலே ஜாதக பிரகாரம் உங்களுக்கு சனி 6ஆம் இடத்துக்குடையவராகி அவர் 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலங்கள் நற்பலன் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் அடிக்கடி குறிப்பிட்டுள்ளது போல 3ஆம் இடம் இறைவனுடைய அனுகிரகம் உள்ள ஸ்தானமாகியால் இக்காலங்களில் உங்களுக்கு உதவி செய்வதற்கு யாராவது ஒருவரை இறைவன் அனுப்பி கொண்டே இருப்பார். 11ஆம் இடம் உங்களுடைய நண்பர்களை சொல்வதால் 11ஆம் இடத்து அதிபதியாக சந்திரன் உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் நல்ல இடங்களிலே சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே உங்கள் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அமையும். அதே சமயத்தில் காதல் விஷயங்கள் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் அமையும். இதுவரை டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியவர்களுக்கு டைவர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பும் ஒரு சிலருக்கு செகண்ட் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸும் இம்மாதங்களிலே அமையும். தாயாருடைய அன்பும் ஆதரவும் இக்காலங்களில் உங்களுக்கு இனிதே கிடைக்கும். தகப்பனாரின் அந்த அன்பும் ஆதரவும் உங்களுக்கு இருந்து வரும். குழந்தைகளால் உங்களுக்கு தேவையற்ற மனக்குழப்பங்கள் இம்மாதங்களிலே ஏற்பட்டு விலகும். எல்லாவற்றுக்கும் மேலாக சனி பகவான் 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் நல்ல வேலையாட்கள் இதுவரை கிடைக்காமல் இருந்தவர்களுக்கு நல்ல வேலையாட்கள் கிடைப்பதற்கும் அவர்களால் உங்களுக்கு நற்பலன் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். மொத்தத்தில் இம்மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பான மாதம் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிநாதனுக்கு 5ஆம் இடம் அதிபதி சனி 3ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் நீங்கள் சனிக்கிழமை தோறும் சிவபெருமானை வணங்கி வர நற்பலன் ஏற்படும். அதே சமயத்தில் குரு பகவான் லக்னத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே நீங்கள் தட்சிணாமூர்த்தி நவகிரகத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை நீங்கள் சிவன் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வர எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். நன்றி, வணக்கம்.